சமீபத்தில் லாரன்ஸ் நடிப்பில் kanchana 3 படம் வெளியாகி வெற்றிகரமாக ஓடிட்டே இருக்கு. ஆனால் இதே சமயத்தில் லாரன்ஸ் பிரபல அரசியல்வாதி ஒருத்தரை பற்றி ஃபேஸ்புக்கில் வெளியிட்ட கருத்துனால மிகப்பெரிய சர்ச்சை ஏற்பட்டுச்சு. லாரன்ஸோட அம்மா ஒரு முறை லாரன்ஸை அரசியல் சம்பந்தமான விஷயத்துக்காக எச்சரித்ததா லாரன்ஸே சொல்லியிருக்காரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். லாரன்ஸ் இயல்பாகவே சமூக சேவை செய்கிறதுல மிகுந்த ஆர்வம் உடையவர். மாற்றுத்திறனாளிகள், பெற்றோரற்ற குழந்தைகள் இப்படி பலருக்கும் அடைக்கலம் கொடுத்து பல நல்ல சேவைகளை செஞ்சுட்டு வராரு. இப்படி பல சேவைகளை செஞ்சுட்டு வந்தாலும் அரசியல் ரீதியாகவும் தனிப்பட்ட முறையிலையும் லாரன்ஸ் சுற்றி சர்ச்சைகள் ஏற்பட்டு தான் வருது. ஃபேஸ்புக் பதிவில் கூட என்னை தேவையில்லாமல் அரசியல் உள்ள கொண்டு வராதிங்கன்னு எச்சரிக்கை விடுத்திருந்தார். அரசியல் வர்றதை பற்றி லாரன்ஸ் கிட்ட கேட்டப்போ நான் அரசியலுக்கு வரலாம்னு ஒரு முறை முடிவு பண்ணி அம்மா கிட்ட நான் அரசியலில் இறங்கி மக்களுக்கு சேவை செய்யட்டுமான்னு கேட்டேன். அதுக்கு அம்மா தயவு செஞ்சு அரசியலில் மட்டும் இறங்க வேண்டான்னு எச்சரிக்கை செஞ்சாங்க. அம்மா பேச்சை மீறி நான் எதையும் செய்ய மாட்டேன், அதனால் அரசியல்லையும் நான் இறங்கலன்னு சொல்லியிருக்காரு. இதே சமயத்தில் அம்மா ஒரு எம்ஜிஆர் ரசிகை. என்கிட்ட அடிக்கடி தர்மம் தலை காக்கும் பாட்டை தான் பாடி காமிச்சு இது மாதிரி ஒழுக்கமாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. எம்ஜிஆர் பாடலை கேட்டு மற்றவங்களுக்கு உதவி செய், ஆனால் நமக்கு அரசியல் வேணாம்பான்னு அடிக்கடி சொல்லுவாங்கன்னு லாரன்ஸ் அந்த பேட்டியில் சொல்லியிருக்காரு. Rajini அரசியல் வந்தால் நீங்கள் அவர் கூட சேர மாட்டீங்களான்னு கேட்டதுக்கு நான் அம்மா பேச்சை மீற மாட்டேன், அவங்க அரசியலுக்கு வராதுன்னு எச்சரித்ததுக்கு ஒரு காரணம் இருக்கும், கண்டிப்பாக வரமாட்டேன்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் Rajini எனக்கு தனிப்பட்ட வகையில் ஒரு குரு. ஆனால் நிச்சயம் நான் என்னோட அம்மா எச்சரித்தது போல மக்களுக்கு வெளியே இருந்து சேவை செய்வனே தவிர அரசியலில் போக மாட்டேன்னு அவர் சொல்லியிருக்காரு.
அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamilcrowd சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையே கிளிக் பண்ணுங்கள்.